அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆண்டாளோட திருப்பாவையில பதினெட்டாவது பாசுரார்த்தம் பார்க்கலாமா? நப்பின்னை பிராட்டியை முன்னிட்டு கொண்டே பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய மூன்று பாசுரங்களிலும் கண்ணனை எழுப்புற ஆண்டாள். அதுல இன்றைய பாசுரம் உந்து மதக்களிற்றன் ஓடாத தோல்வழியன் அப்படின்ற பதினெட்டாவது பாசுரம். மதநீர் பெருக்கெடுத்து ஓடுற யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோள் வலிமையை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே எழுந்திரு அப்படின்னு சொல்றா. நந்தகோபனுக்கு ஏது யானைகள், பசு கூட்டங்களை உடையவன் தானே நந்தகோபன் அப்படின்னா, கண்ணனை தத்து பெற்ற போதே கண்ணனோட வசுதேவர் யானைகளையும் அனுப்பினார் அப்படின்னு பெரியோர்கள் ஒரு வழக்கு சொல்வா. அதே மாதிரி இன்னொன்னு சொல்வா, கண்ணன் வந்து நிறத்திலையும் உடல்வாகலையும் யானையை போன்றே இருக்கிறதுனால அப்படிப்பட்ட யானையை போன்ற கண்ணனின் தகப்பனாராகிய நந்தகோபனின் மருமகளே நப்பின்னையே அப்படின்னு சொல்லுவா. மருமகளே எழுந்துண்டு வா அப்படின்னு சொல்றா. நறுமணம் கமழும் கூந்தலை உடையவளே உன் வாயிற்கதவை திற அப்படின்னு சொல்றா. ஆனா நப்பின்னை என்ன பண்றா, விடிந்ததுக்கு அடையாளம் கேட்கிறா. தேவலையே, கீழே என் தோழிகள் தான் விடிந்ததற்கு அடையாளம் கேட்டார்கள் அப்படின்னா நீயும் கேட்கறியே அப்படிங்கிற ஆண்டாள். அதுக்கு நப்பின்னை சொல்றா, ஊர் பெண்கள் எல்லாம் எழுப்புற, நான் ராணி, என்ன எழுப்ப மாட்டியா, எனக்கு அடையாளம் சொல்ல மாட்டியா, நான் எதுக்கு அவளுக்கெல்லாம் முன்னாடி எழுந்திருக்கணும், நான் ராணி இல்லையோ அப்படின்னு சொல்றா. நப்பின்னையோட வீட்டு வாசல்ல ஒரு பெரிய பந்தல் இருக்காம். அதுல வந்து இந்த மாதவி பூக்கள்லாம் பூக்கிற அந்த கொடி படர்ந்து இருக்குமா. இந்த பெரிய பெரிய வீடுகள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா போகன்வில்லா பூக்கள்லாம் அப்படி படர்ந்து இருக்கும். சில பேர் வீட்டுல எல்லாம் மல்லிகை பூச்செடிகளை படர விட்டுருப்பா வாசல்ல பந்தல் மாதிரி போட்டு, அதுல கொடி சம்பங்கி, ஜாதிப்பூ, முல்லைப்பூ பூக்கள்லாம் பந்தல்ல அப்படி படர்ந்து இருக்கும் இல்லையா? அது மாதிரி நப்பின்னையோட வீட்டு வாசல்ல இந்த மாதவி பந்தல் படர்ந்திருக்கான். அதுல கோழி மத்த பறவைகள்லாம் ஏறி கூவுற சத்தம் உன் காதுல விழலையா, நீ எழுந்து வந்து கதவை திற அப்படின்னு சொல்றா ஆண்டாள். நீ உன் கையில ஒரு பூ பந்தை ஏந்தின்னு இருக்க, இன்னொரு கையால கண்ணனை பிடிச்சுட்டு இருக்க. அந்த கண்ணனை பாடுறதுக்கு தான் நாங்கெல்லாம் வந்திருக்கோம். நீ உன் கைகள்ல அணிந்திருக்கும் சீர்மையான வளையல்கள் ஒலிக்க வந்து கதவை திற அப்படின்னு சொல்றா ஆண்டாள். இங்க பந்தார் விரலி அப்படிங்கிற பூப்பந்து தான் ஜீவர்களாகிய நம்ம. மற்றொரு கையில கண்ணனை பிடிச்சுட்டு இருக்கிறது எதற்காக அப்படின்னா, ஜீவர்களாகிய நம்மளை பெருமாள்கிட்ட இவர்களெல்லாம் காப்பாத்துறது உன் கடமை அப்படின்னு சொல்றாளாம் நப்பின்னை. அதனாலதான் கோவிலுக்கு போகும்போது முதல்ல தாயாரை சேவிச்சுட்டு அப்புறம்தான் பெருமானை சேவிக்கணும் அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கம் இருக்கு. அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிச்சுட்டு இருக்கோம். மேலும் மார்கழி அப்படின்னாலே பொங்கல் தான் அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். எல்லா நாட்களிலும் எம்பெருமானுக்கு பொங்கலை தான் நெய்வேத்தியமா கண்டருளை பண்றது வழக்கம். ஆனா இந்த பாசுரத்தை அன்னைக்கு மட்டும் புளியோதரைய தளிகை அம்சி செய்யறது பெரிய விசேஷமா சொல்லப்படுறது. இந்த உந்து மத களிற்றன் பாசுரத்துல ராமானுஜர் வாழ்க்கையில நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி. ராமானுஜர் தினமும் மாதுகரத்துக்கு, அதாவது உஞ்சவிரத்துக்கு ஒரு ஏழு வீடுகளுக்கு தனக்கான உணவுக்காக பிட்சைக்கு போவாராம். அதுல உப்பு காரம் எல்லாம் பட்டுடுத்துன்னா என்ன பண்றது, சன்னியாசி இல்லையா, உப்பு காரம் எல்லாம் படக்கூடாது இல்லையா? அந்த எது பிக்ஷைக்கு வாங்கினாரோ அதை எடுத்துன்னு போய் நல்லா தண்ணியில அலம்பி அலசி அதை சமைச்சு சாப்பிடுவாராம். அப்படி அவர் உஞ்சவர்த்திக்கு செல்லும் போது திருப்பாவையை சொல்லிண்டே போறது வழக்கமா. அப்படி ஒரு நாளைக்கு போகும்போது பெரிய நம்பிகளோட திருமாளிகைக்கு வாசல்ல வந்து நிக்கிறாராம். அப்ப நம்பிகளோட மகள் அத்துழாய் வந்து பிட்சையிட வந்தாளாம். அதை பார்த்த உடனே ராமானுஜர் மயங்கி சரிஞ்சுட்டாராம். உடனே அந்த அத்துழாய் என்ன பண்ணிருக்கா, ஓடி போய் அழுதுண்டே அவ அப்பா கிட்ட சொல்றாராம், ராமானுஜர் ஜீயர் வந்து மயங்கி விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி அழறாளாம். அப்போ பெரிய நம்பிகள் சொல்றாராம், இல்ல அவர் திருப்பாவையை சொல்லிண்டே வந்திருக்கார், இந்த வீட்டுக்கு வரும்போது இந்த வாசலுக்கு வரும்போது உந்த மத களிற்றன் பாசுரத்தை சொல்லின்னு இருப்பார், அதுவும் சீரார் வளையொலிப்ப அப்படின்னு சொல்லியும் நீயும் கதவை திறந்திருப்ப, உடனே நப்பின்னையே கதவை திறந்து வந்திருக்கிறதா அவருக்கு அனுபவம் ஏற்பட்டிருக்கும், அதனால நீ அதை பயப்படாத, இதனாலதான் அவர் மயங்கி விழுந்திருக்கார் அப்படின்னு சொன்னாராம். அப்படி எவ்வளவு தூரம் ராமானுஜர் அந்த திருப்பாவையில ஒன்றி போயிருந்தா இந்த ஒரு அனுபவம் ஏற்பட்டிருக்கும். இதனாலதான் அவரை திருப்பாவை ஜீயர் அப்படின்னு சொல்ற ஒரு வழக்கம் இருக்கு. நாமும் இன்றைய பாசுரத்தைப்படி தாயாரை இருக்க பற்றிப்போம், அவ நம்மள பெருமாளோட கோபக்கண்ணுல இருந்து நம்மளை காப்பாற்றிடுவா.
உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியும் உந்து மதகளிற்றன் ஓடாத தோள்வலியும் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் நந்த கோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமழும் குழலி கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் கந்தம் கமழும் குழலி கடை திறவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தன காண்மாதவே பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட வந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையாள் சீரார்வலை ஒளிப்ப செந்தாமரை கையாள் சீரார்வளை ஒளிப்ப.